வானமாமலை அவர்கள் தொகுத்த தமிழர் நாட்டுப் பாடல்கள் எதிர்பாட்டு ஆத்தாள் அறியாமல் தன்னுடன் வந்துவிடும்படி கூறுகிறான் காதலன் அவள் அவனுக்கு பதில் சொல்கிறாள் அதன்படி அவனால் செய்ய முடியுமா இவ்வாறே பாட்டும் எதிர்பாட்டுமாக உரையாடல் செல்லுகிறது அஞ்சு ரூபா தாரே அரக்கு போட்ட சேலை தாரே உன் ஆத்தாள் அறியாம நீ வாக்கப்பட்டு வந்திரடி அஞ்சு ரூபா வேண்டாம் அரக்கு பட்டு சேலை வேண்டாம் தட்டான் அறியாம நீ தாலி பண்ணி வந்திரடா தட்டான் அறியாம தாலி பண்ணி நானும் வந்தா அடுப்பங்கட்டு இல்லாமல் நீ பருப்பு சோறு பொங்கி வாடி அடுப்பங்கட்டி மூணில்லாம பருப்பு சோறு பொங்கி வந்தா நாவல பட்டிராம நீ நவட்டி முழுங்கிறனோ ரோட்டோரம் தோட்டக்காரி மல்லிகைப்பூ சேலக்காரி நீரைக்கும் தண்ணியிலே மல்லியப்பூ மணக்குதடி அஞ்சு கிணத்து தண்ணி அரைக்கிணத்து உப்பு தண்ணி செம்பு குடத்து தண்ணி சேருறது எந்த காலம் பொலிபோடும் காட்டுக்குள்ள பொதுக்கட போடையில நீவாடி சவத்தப்புள்ள உனக்குழக்கு நெல் நிலக்கடலை நாடி வேணும் நேரான பாதை வேணும் ஜோடி மட்டும் ரெண்டு வேணும் சொகுசாக வழி மஞ்ச கிழங்கு தாரே மார்புக்கேத்தாரே கொஞ்சி விளையாடி உனக்கு கையில குழந்தை காடை கண்ணி மாவிடிச்சு கருப்பட்டியும் சேர்ந்திடுச்சு தின்னுருசி கண்டவரே தின்ன கூலி கேட்டிடுவேன் ஆத்துல கடலை செடி அதுல ரெண்டு செவலக்கால செவலக்கால விளை பெறுமோ குமரிப்புள்ள கைவளைவி குத்து கல்லு மேலிருந்து குறும்பு பேசும் மச்சானி அத்தை மகன் முறையாலே அடக்கிக் கொண்டேன் மையலிலே சுண்ட பழமே நீயே சுங்கிடி சேலைக்காரி கண்டு என்ன பாராமல் சூதமாகி போனாயாடி மச்சானே மன்னவரே மனசுலையும் எண்ணாதீங்க சூதமாகி போறோம் மின்னு சூசகமா சொல்லாதீங்க ஆத்தோரோ நானலடி அதன் நடுவே செய்வரப்பு செய்வரப்பு பாதையிலே தேனமிதம் உண்கலாமோ முத்து பல்லு ஆனழகா மெத்தமையல் கொண்டவரே ஆத்தில் தலைமுழுகி உங்க ஆத்திரத்தை நான் தீர்ப்பேன் முத்து பல்லு ஆனழகா மெத்தமையல் கொண்டவரே ஆத்தில் தலைமுழுகி உங்க ஆத்திரத்தை நான் தீர்ப்பேன்